Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளிக்கான ஸ்பெஷலான வீடியோ தான். ஸோ தீபாவளிக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த லக்ஷ்மி பூஜை பண்ணுவோம். இந்த லக்ஷ்மி பூஜைக்கு இந்த குபேரர் ஐட்டம்ஸ் எல்லாம் சிலது தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போது இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கு வந்திருக்கு, என்னென்ன மாதிரி ப்ரைஸில் இருக்குது, ஏதாவது ஆஃபர் இருக்கா இல்லையா, எல்லாமே அப்டேஷன் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக அழகான குபேர பானை தான். ஸோ இந்த குபேர பானை வந்து பார்த்திங்கன்னா டெரக்கோட்டாவில் கொண்டாந்துருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க, ஃபாஸ்ட் மூவிங் கூட. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய என்கொயரிஸ் இதுக்கு. ஸோ அதனால தான் இந்த ப்ராடக்ட்டை நான் லான்ச் பண்ணியிருக்கேனே. ஸோ அதுவும் வந்துட்டு எஸ்பெஷலி ஃபார் தீபாவளிக்காக தான். ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் செட் அப்படின்னு எடுத்தோன்னா 400 ருபீஸ் தான் இது. ஷிப்பிங்கும் ஆட் ஆகும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா டெரக்கோட்டா மெட்டீரியல். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? அதை மூணு பானை வச்சு. ஸோ ஏகப்பட்ட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த கலர் போச்சுன்னா நெக்ஸ்ட் இந்த கலர் இருக்குமான்றது டவுட்டு தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஈச் செட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்டேஜ் கலெக்ஷனில் ஒரு பாவை விளக்குன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாவை விளக்கு வந்து பிராஸில் கொண்டாந்துருக்கோம், கிளேயில் கொண்டாந்துருக்கோம், நிறைய மெட்டீரியல் நிறைய ஐட்டம்ஸில் கொண்டாந்துருக்கோம். பட் யூனிக்காக ஸோ வீட்டு என்ட்ரன்ஸில் சும்மா லைட் வெயிட்டில் மாட்டணும் அப்படின்றவங்க ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ வீட்டு என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கமும் மாட்டலாம். இதை வச்சு சும்மா பார்க்குறதுக்கு ஒரு சூப்பராக அழகாக ட்ரெடிஷ்னலாக தெரியும். அப்படி இல்லைனா பூஜை அறையிலையும் ரெண்டு பக்கம் சைடில் மாட்டலாம். ஸோ ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொண்டாடணும்னு நினச்சி தான் இதை கொண்டாந்துருக்கோம். ஸோ இதோடைய ப்ரைஸ் பேரே பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. குபேர ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப்ஸ் வச்சு கொண்டாந்துருக்கோம். தீபாவளிக்காக 1000 ருபீஸ் ஆஃபரு. இல்லைனா இது வந்து 1200க்கு நாங்கள் சேல் பண்ணிட்டு இருந்தோம். பைனூட் பேரே 1000 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் ஏகப்பட்ட லோட்டஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ லோட்டஸ் கலெக்ஷனுமே பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லோ கலரு, அதுக்கப்புறம் வந்து gold colour, white colour, pink colour, pink with க்ரீனுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக போகுது. அதுவும் இந்த கலர்னால் அவ்வளோ சூப்பராக ஸ்பீடாக போகுது. ஸோ சூப்பராக இருக்குது இல்லையா கலர்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்குது. ஸோ இதோடைய இந்த பிளைன் கலர்ஸ் எடுக்கிறோம், பிங்க், எல்லோ, பிங்க் இந்த மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னா 450 ஈச், ஈச் 450 ஓகேங்களா? இல்லை எனக்கு வந்து இந்த பிங்க் வித் க்ரீனில் டபுள் கலர் வேணும் அப்படின்னா 500 ருபீஸ் ஈச்சு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சிம்மாசனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங், நல்லாவே தெரியும். ஸோ இந்த சிம்மாசனத்துடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா. இது பயங்கர வெயிட்டும் கூட. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதை பிளான் பண்ணிக்கோங்க. ஈச் வந்து 600 ருபீஸ். பட் ஆனால் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 நல்ல ஒரு 10 mm திக்னஸ் போய் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெயிட்டான ப்ராடக்ட். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பாருங்களேன், இது பைன்வுட்டில் யூஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். 10க்கு 10 வரும் சைஸஸ்ஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜைலாம் வருது. ஸோ நம்ம குபேரரை இதை அமர்த்தி, லக்ஷ்மி தாயாரை அமர்த்தி, ஸோ அந்த மாதிரி வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஒரு 5 ஸ்டெப் வந்து ஃபோல்டபுள்லேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ்ஸு. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் அகலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 12 இன்ச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சஸ்ஸு. ஓகேவா? இது ஃபோல்டபுள் பைன்வுட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது ஃபோல்டபுள். இது எப்படி ஃபோல்ட் பண்ணி காட்டுறதும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் இது இப்படி லாக், அவ்வளோதான். ஸோ ஃபினிஷாக. ஸோ இவ்வளோ தான் ஃபோல்டபுளே உங்களுக்கு. ஸோ ஈஸியாக நம்மளுக்கு பூஜை முடிஞ்சோடனே அழகாக நம்ம மேலே எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு கஸ்டமைசேஷன் வேணும், 5 7 ஸ்டெப்ஸு 9 ஸ்டெப்ஸ்னாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சூப்பரான தசாவதார செட்டு. இந்த தசாவதார செட்டில் எல்லா அவதாரமுமே வந்துடும், வித் ஸ்டெப்போடையே வந்துடும். ஸோ ஒரு சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதோடைய விலை ஸ்டெப்பு எல்லாம் சேர்த்து 1000 ருபீஸுக்கு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமி செட்டுமே இருக்கு. ஸோ இதே படிக்கட்டில் அஷ்டலட்சுமியும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் அப்படியே செட்டாகவே வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். அந்த அஷ்டலட்சுமி ப்ளஸ் ஸ்டெப்ஸோடவே. வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியுற
பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஸ்மேண்டல் பண்ணி ஃபிக்ஸ் பண்ற ஒரு அழகான படிக்கட் தான். கார்னர் படிக்கட்டு, கார்னர் ஸ்டெப்ஸ்னு சொல்லலாம். இந்த கார்னர் ஸ்டெப்ஸுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே, பூஜை முடிஞ்ச உடனே நம்ம அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான காம்பேக்டான ஒரு ஸ்டெப்ஸ் தான். ஸோ இதுடைய விலை 1400. வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. Thank you. Paint பண்ணி கலரோடய கொடுத்துருவோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.